சார் லீவே எடுக்க முடியாதுங்க சார். நான் கார்மெண்ட்ஸ் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் 7 மணிக்கு போனேன்னா நைட்டு 9 மணிக்கு கம்பெனிலேருந்து கிளம்புனா 9:30க்கு தான் வீட்டுக்கு வருவேன். ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த நாள் நான் டேப்லெட் போட்டுட்டு வேலைக்கு போயிடுவேன். லீவ் எடுத்தால் அந்த வாரம் என் ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும்.
அதான் நீங்கள் லீவ் அன்னைக்கு வேலைக்கு வந்து அதுக்கு ஒரு பணம் இருக்குது.
அப்போ நான் உடம்பு சரியில்லைன்னா கூட வேலைக்கு போகிற கட்டாயத்தில் இருக்கேன்.
ஆக்சுவலாக இதில் என்ன, இப்போ இந்த ஹாலிடே விடுற மாதிரி விட்டு அதுக்கு வந்தேன்னா உனக்கு நான் காசு தருவேன்னு சொல்கிற மாடல் இருக்குல்ல, அது ரொம்ப கயமைத்தனமானது.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
இந்த பொண்ணு இந்த கஷ்டத்தை பொறுத்துக்கணுமா?
அவங்க வேலைக்கு போனால் தான் ரன் பண்ண முடியும்.
எங்கள் அம்மா சொல்லுவாங்க சார் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்வேன், அம்மா ரெஸ்ட் எடுத்தால் அந்த வாரம் 1000 ரூபா கம்மியாயிரும். அம்மாவை தான் கேட்பாங்க. எனக்கு ரொம்ப இன்சல்ட்டாக இருக்குங்க சார்.
இல்லை அம்மா வந்து கேட்பாங்கன்னா என்ன கேட்பாங்க?
லோன் வாங்கியிருக்கேன், அதையும் கட்டலைன்னா வட்டிக்கு வட்டி போடுவாங்க. அப்போ நம்ம டேட் மாறாமல் கட்டணும்.
என்ன லோன் வாங்கியிருக்கீங்க? வீட்டுக்காவது லோன் வாங்கியிருக்கீங்க?
இல்லைங்க சார், மேரேஜுக்காக வாங்கியிருந்தோம் சார்.
கல்யாணத்துக்காக வாங்கின கடன்.
அண்ணா கல்யாணத்துக்காக வாங்கியிருந்தோம். இப்போ அந்த
அண்ணன் கல்யாணத்துக்காக நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க?
ஆமாங்க சார்.
இப்போ அண்ணன் கல்யாணம்னா அவர் அடைக்கலையா அதை?
எனக்கு முன்னாடியே அவனுக்கு மேரேஜ் ஆயிருச்சு.
இல்லை, நடைமுறையில் தங்கச்சிக்கு அக்காவுக்கு கல்யாணம் பண்றப்ப அந்த கடனை அண்ணங்க
எங்க வீட்டில் அப்படியே கொஞ்சம் உள்டாங்க சார். அண்ணன் வேலைக்கு போக மாட்டான், கொஞ்சம் சுத்துவான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து.
அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
இப்போ ஒரு 50 ப்ளஸ் வெளியே வாங்கினது ஒரு 80 பக்கம் இருக்குங்க சார்.
வட்டி எவ்வளோமா வருது வெளியில அந்த மாதிரிலாம் வாங்குறப்ப?
இப்போ நம்ம 50,000 ரூபா வாங்குறோம் அப்படின்னா 70,000 கட்டுற மாதிரி இருக்கும்.
நம்ம ஊரில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதாவது காசு இருக்கவங்களுக்கு திரும்ப குறைவான வட்டி, கஷ்டப்படுறவங்களுக்கு அதிகமான வட்டி. ஏமா நீ தங்கச்சிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க ஏன் கல்யாணம் பண்ணாமல் இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு யோசிக்கல, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் தான் ஃபர்ஸ்ட் முன்னாடி நிற்கிறாங்க.
குடும்பத்துக்காக எந்த கஷ்டத்தை எல்லாம் பொறுத்துக்கிறீங்க உங்க வேலை சூழல்ல?
சார் கால் வலி சார். 14 வயசுல வேலைக்கு போயிட்டேன். அங்கே ஜாயின் பண்ணி ஒரு வருஷத்துலேயே காலில் அந்த வெரிகோஸ் நரம்பு சுருள்ற வந்துருச்சு. ஒரு இடத்துல ஸ்டாண்டாக நின்றோம்னா கால் பேக் பெயின் ஓவராக வந்துடும். ஒரு ரெஸ்ட் ரூமு ஒரு சாப்பிட்டு இருந்துச்சா கூட காலை ரத்த ஓட்டம் இருக்காது.
நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும். சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
ஏன் 14 வயசுல வேலைக்கு போயிட்டீங்கம்மா?
குடும்ப சூழ்நிலை அப்படி சார். அப்பா இறந்துட்டாங்க.
இந்த வலியை பொறுத்துக்கிட்டு வேலைக்கு போகணுமா?
ஆமாங்க சார். அந்த ஒரு பொண்ணு வேலை பார்த்தா தான் சார் குடும்பம் நடக்கும். அங்கே 14 ரூபா சம்பளம் தருவாங்க. அதை வச்சு தான் குடும்பம் வாடகை எல்லாம் சாப்பாடு செலவு எல்லாமே. மூத்த பொண்ணு ஒன்று இருந்துச்சு, போன வருஷம் இறந்துருச்சு. அது ஒரு பொண்ணை என்கிட்ட விட்டுட்டு இறந்துருச்சு.
அந்த பிள்ளையும் பார்த்துக்க
அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
எத்தனை வயசு பிள்ளை?
6 வயசு பொண்ணு.
அப்போ அந்த ஒரு பிள்ளை சம்பாத்தியம் தான்.
அதனாலேயே அந்த பிள்ளை குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
ஏசி வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அங்கே ஜாயின் பண்ணி ஒரு வருஷத்துலேயே காலில் அந்த வெரிகோஸ் நரம்பு சுருள்ற வந்துருச்சு. இப்போ வரைக்கும் 10 நிமிஷம் கூட சரியாக நிற்க முடியாது. ஒரு இடத்துல ஸ்டாண்டாக நின்றோம்னா கால் பேக் பெயின் ஓவராக வந்துடும்.
அதிகபட்சம் அந்த காலுக்குன்னு உங்களால் என்ன பண்ண முடியுது?
சுடு தண்ணி வச்சு ஊற்றி காலுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவேன் சார். அதுதான். அப்புறம் வீட்டில் இருந்தாலும் இருக்கிறதுக்கு வலியும் இல்லை. அழுதுகிட்டே காலையில் எந்திரிச்சு போயிடும். இந்த வயசில் இப்படி கஷ்டப்படுதே அப்படின்னு ரொம்ப கவலையாக இருக்கும். நிம்மதியாக இருக்காது.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இங்கே வந்து நீங்கள் சொன்னீங்க ஏசி இருக்கும், தர சில்லுன்னு இருக்கும், செருப்பு கூட போடக்கூடாது. அது மாதிரிலாம் நகரத்தில் இருக்கா? எங்கே இருக்குது?
சிட்டி தான் சார்.
சிட்டி தான். என்ன என்ன ஜவுளி கடையா?
ஜவுளி கடை தான் சார்.
அவங்க ஏசியில் நிற்கிற சொல்கிறவங்க ஒரு சாக்ஸ் கொடுத்துருக்கலாம்.
ஆக்சுவலாக அந்த கடைக்கு வர கஸ்டமர் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் போகணும். அப்படி ஒரு கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணி போகாட்டினாலும் எங்கள் சம்பளத்தில் அதை சம்பளத்தில் பிடிச்சிருவாங்க. அதை
சோறு தானே திங்கிற.
ஃபுட் டெலிவரி பண்ணும்போது ஒவ்வொரு வாட்டி முட்டி வலி இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து வலி மாத்திரை நான் போடலைன்னா அடுத்த நாள் வந்து என்னால் படியேற முடியாது.
உங்கள் அம்மா இந்த கால் வலியை பொறுத்துக்கணுமா வேண்டியது இல்லையா?
நான் நிறையா வாட்டி வேண்டான்னு தான் சொல்லியிருக்கேன்.
எனக்கு கடன் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையாவே இருக்குது. வட்டியே வந்து வாரத்துக்கு நான் 7000 ரூபா கொடுக்குறேன். ஃபோன்லேயே லோன் வருது இல்லையா, அதையும் எடுத்திருக்கேன்.
அதையும் வாங்குறீங்க?
இப்போ கூட ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட் ஆகி முடிஞ்ச உடனே கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம். இதுக்கெல்லாம் நான் எங்கே போவேன்?
அதாவது இந்த வேலை பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய சிக்கல்களை சரி செய்யவே ஒரு பணம் தேவைப்படுது.
ஆமாம்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
காலைல 7 மணிக்கு வண்டி எடுத்தேன்னா அடுத்த நாள் 4 மணிக்கு வருவேன் வீட்டுக்கு.
மறுநாள் திரும்ப
ரொம்ப டயர்டாயிடுச்சுன்னா 11 மணிக்கு எடுப்பேன், இல்லைன்னா மறுபடியும் 7 மணிக்கு.
ஆக்சுவலாக வட்டி தான் சாட்டேடி. Middle class, low middle class உடைய முதுகுல பெரிய அடி அடிச்சு ஓடு, வேலை பாரு, எனக்கு வட்டியை கட்டுன்னு ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய சக்கரை ஓடிட்டு இருக்கு, நம்ம கவனிக்காமலே இருக்கோம். கடன்லாம் இல்லை உங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கடனும் அடைஞ்சிருச்சு. நாளை காலை உங்களுக்கு கடனே இல்லை அப்படின்னு அது எப்படி இருக்கும்?
அது அந்த நாளை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
ஓகே, கடனே இல்லை இப்போ. அப்போ எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வண்டி ஓட்டி வேலை பார்ப்பீங்க?
ஒரு 6 ஹவர்.
6 ஹவர் 5 ஹவர், அது நிதானம் நியாயம். 5 மணி நேரம் 6 மணி நேரம் வேலை பார்த்தா போதுங்கிற ஆளை கடன் 16 மணி நேரம் 17 மணி நேரம் வரைக்கும் வேலை பார்க்க வைக்கிது.
என்னால முடியலடா.
எனக்கு வேலையை விட்டு நின்னாவே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் என்னால் வேலையை விட்டு இப்போ நிற்கவே முடியாது. நான் ஒரே ஆள் தான் சம்பாதிக்கிறேன். 8500 ரூபா வாடகை ப்ளஸ் 6 பேர் சாப்பாடு, ரெண்டாவது கடன், வண்டி டியூவில் எடுத்துருக்கிறேன். தனியாக எங்கள் வீட்டுக்காரர் மெடிக்கல் இதுக்கு நான் பைசா வாங்கியிருக்கிறேன். 1.5 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கிறேன். 30 நாளைக்கு வந்து 15,000.
10 வட்டி.
10 வட்டி வெளியில வாங்குறது.
வெளியில வாங்குறது. இது
என் பொண்ணுக்கே நான் எஜுகேஷன் லோன் போய் கேட்டேன் சார். என்ன வேலை செய்றீங்கன்னு எனக்கு கேட்டாங்க. இல்லை, என் பொண்ணு வேலைக்கு போனா தானே அவ தானே அந்த எஜுகேஷன் லோனை கட்டுவா, நான் எப்படிங்க கட்ட முடியும்னு நான் கேட்டேன். நீங்கள் ஓவரா பேசுறீங்க, நீங்கள் போங்கம்மான்னு சொல்லி நினச்சிட்டாங்க.
அடங்கொம்மால,
என் பையன் வந்து 7வது படிக்கிறான், 6வது படித்தான். என் கூட வருவான், நைட்டும் பகலும் வருவான்.
அந்த டெலிவரிக்கு கூட வருவாப்லையா?
கூட வருவான்.
அப்போ அவன் ஸ்கூலுக்கு போகிறது வரதெல்லாம்
காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஹோம்ஒர்க் எழுதுவான். அவனுக்கு கஷ்டம் தெரியும். அந்த பையன் நான் சொல்லுவான் என்கிட்ட, கவலையா படாதம்மா, நான் இருக்கம்மா, நான் நைட்டு எத்தனை மணி வேணாலும் ஓட்டுமா, தூக்கத்தை தியாகம் பண்ணிட்டு வரேன்னு என் கூட என் பையன் வரான் சார்.
பேர் என்ன அவர் பேரு?
சி தமிழினியன் சார்.
தமிழினியன். உட்காந்துடா. எப்போ இந்த வேலை முடியும்னு நினைக்கிறீங்க?
அக்கா வேலைக்கு போயிட்டா முடிஞ்சிடும் சார்.
அக்கா வேலைக்கு போயிட்டா முடிஞ்சிடும்.
ஹாப்பி என்னாச்சு?
சரி, நான் ஒன்று தர்றேன், அதை அம்மா கொடுக்குறியா? வா, அம்மாவுக்கு இதை கொடு. ஆஹா, அம்மா அம்மா தான். எனக்கும் கொஞ்சம் கொடுங்க. அதை தான் கொடுங்க, ஆசையாக இருக்குப்பா, கொடு. நீ பார்த்துப்படா. மனிதர்கள் தான் உலகத்திலே பெரிய பலம், அதை மட்டும் என்னைக்கு விட்டாங்க.
சூப்பர்.
ரெண்டாவது பாப்பா பிறந்துச்சு, அதுக்கப்புறம் கொரோனா வந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரு டிரைவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு அந்த கம்பெனிலேருந்து நின்றுட்டு ஃபுட் டெலிவரி வேலை பார்க்க ஆரம்பிச்சார். கொரோனா டைமில் வாங்கின கடனை கொடுக்க முடியல.
எல்லா இடத்துலையும் வட்டியா இருக்கே, எங்க எடுத்துனாலும் வட்டி, கடன், வட்டி, கடன். எவ்வளோ கடன் இருக்கு?
3 லட்ச ரூபா கிட்ட இருக்கு.
3 லட்ச ரூபாய்கிட்ட இருக்கு. இதெல்லாம் அந்த கொரோனா காலகட்டத்தில் வருமானம் இல்லாதனால வாங்கின கடன்.
வாங்கி கட்ட முடியல. இதை கொடுக்கறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கினாரு.
என்ன வேலை பார்க்குறீங்க நீங்க?
அவர் பார்த்தா நானும் அதே டெலிவரி வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். போயிட்டு ஆமா, ரெண்டு பேருமே டெலிவரி வேலை தான் சார் பார்க்குறோம்.
ரெண்டு பேருமே டெலிவரி வேலை பார்க்குறீங்க?
சரி, இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
என்னன்னா ரெண்டு பாப்பா எனக்கு சிசேரியன். ஸோ போயிட்டு வந்தால் பேக் பெயின் தான் ஹெவியாக இருக்கும், தாங்கவே முடியாது, உட்காரவே முடியாது. போய் ஒரு ஒரு ஹோட்டல்லையும் வாங்கிக்கிட்டு கஸ்டமர் வீட்டில் போய் டெலிவரி பண்ணுறது, கீழே வாங்கன்னு சொன்னாலும் வரமாட்டாங்க, ஸ்டெப்ஸ் ஏறி போய் கொடுக்கறது, வண்டி உக்காந்துட்டே ஓட்டுறது. நைட்டில் வந்து வீட்டில் படுத்தா படுக்க முடியாது. என் பசங்களை கொஞ்சம் ஏறி மறிக்க சொல்லுவேன். ஒரு வாரம் லீவ் போட்டு படுத்துட்டேன். இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப உடம்பு முடியலை, என்னால் சமாளிக்க முடியல. லோன் கட்டணும், வண்டி டியூ கட்டணும்.
அம்மா சொல்லுவாங்க, ஒரு நாள் ஆச்சும் யோசனை எதையும் யோசிக்காம நிம்மதியாக தூங்கு. பட் டெய்லி தைலம் போடாமல் தூங்கவே மாட்டேன் சார். டெய்லி ஏதாச்சும் யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சின்ன விஷயமானாலும் பதட்டமாக ரொம்ப பதட்டமாக இருக்குது. அதாவது இப்போ டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கா பாருங்களேன், ஒரு 10 பிள்ளைங்க வராங்க. ஒரு பிள்ளை ஏதாவது டியூஷனை விட்டு நின்றுச்சுன்னா, ஐயோ இந்த அமௌண்ட்டுக்கு நம்ம இந்த ஒரு செலவு வச்சிருக்கோமே, இந்த பிள்ளை நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஒரு பசங்களோட அமௌண்ட் இதுக்குன்னு பிரித்து வச்சிருப்பேன். ஏன்னா வந்து மந்த் எண்ட் வரைக்கும் நான் பிரித்து வைக்கணும். எதையுமே நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நம்ம வாங்கணும்.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா?
ஆக்சுவலாக இந்த புள்ள தூங்கிட முடியும். அந்த பிள்ளைக்குள்ள உங்க அப்பா இருக்காரு, அவர் தூங்க மாட்டேங்கிறார். கொஞ்சம் உங்க அப்பா தூங்க சொல்லுங்க, தப்பு இல்லை. உங்க மைண்டுக்குள்ள இந்த அப்பா தூங்கிட்டாருன்னா நீங்க தூங்கிடுவீங்க. அப்பா பேர் என்ன?
சண்முகம் சார்.
சண்முகம் சார் எங்க இருக்கீங்கன்னு தெரியல, ஆனா பொண்ணை சூப்பரா வளர்த்துருக்கீங்க.
சார் ஒன்று சொல்லணும், எங்கள் அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன். இன்னைக்கு வந்து உங்கள் வாயாலே சொல்லிட்டீங்க பொண்ணை நல்லா வளர்த்துருக்கீங்கன்னு. இதை விட எங்கள் அப்பாவுக்கு பெரிய கிஃப்ட் இல்லை.
அந்த கோயிலில் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டேன். அப்போ அவள் சொல்லுவா, அம்மா பிச்சை எடுக்கிறாங்க, அம்மா நான் வேலைக்கு போகிறேம்மா.
எனக்கு வீட்டில் இருக்கணும், வேலைக்கு போகாமல்.
யார் இருக்கணும்?
நான் இருக்கணும் வீட்டில் வேலைக்கு போகாமல். நான் என்னோடய லைஃப் 1 இயராவது என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு செட்டில் பண்ணணும்.
நீங்கள் என்னெல்லாம் இழந்துட்டதா நினைக்கிறீங்க இப்போ?
பாசத்தை இழந்திருக்கேங்க சார். பாசத்தை இழந்திருக்கேன். எங்கள் அம்மானால அந்த பாசத்தை கொடுக்க முடியல.
இதுக்கு நடுவில் எப்படி இவ்வளோ படிச்சீங்கம்மா?
கஷ்டப்பட்டு தாங்க சார் படித்தேன். காலேஜில் உட்காந்துருக்கப்ப மட்டும்தான் படிப்பேன்.
நிறுத்துப்பா, விட்டுரு.
அந்த ஒரு வருஷம் என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசை?
அவங்க எனக்கு பாசம் கொடுக்கணும், என் கூட இருக்கணும், என் மனசை விட்டு பேசணும்.
இப்போ அந்த ஒரு வருஷம் இவங்க கூட இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வேணும். நான் வேற மாதிரி நினச்சேன். உங்களுக்கு ஒரு மெமரிஸை பில்ட் பண்ணுறதுனா எங்கேயோ வெளில போகணும், ஃப்ரெண்ட்ஸோட போகணும், சினிமா போகணும், அந்த மாதிரி ஏதோ சொல்ல போறீங்கன்னு நினச்சிக்கிட்டு கேட்டேன்.
எனக்கு இவங்க கூட இருக்கணும்.
ஆனால் இவ்வளவு நெருக்கடியில் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, கோயிலில் நான் இது பண்ணி சாப்பிட்ருக்கேன். நிறைய வீடுகள் வந்து சிக்கலுக்குள்ளாகிறதுக்கு காரணம் அந்த வீட்டினுடைய ஆணின் குடிப்பழக்கம், நோயும் கடனும் அழுத்துது. இதை நம்ம கவனிச்சே ஆகணும். Because it will become serious problem.
இது சொல்கிறது தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியல சார். எங்கள் அப்பா நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுவார். எங்கள் அம்மா தான் வீட்டு ஆம்பளை மாதிரி எங்களை எல்லாரையும் வளர்த்தாங்க. சாப்பிட்டுட்டு வந்தாருன்னா அவர் பேசுகிற வார்த்தை, அந்த கோவத்தில் வர வார்த்தை வந்து பொறுத்துக்க முடியல. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்.
குடிக்கிறதை நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க.
அவரு செய்கிற அதே ஃபீல்டு தான் சார் நானும் வேலை பார்க்குறேன். அவரோட பெயின் எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ நான் அந்த வேலை பண்ணால் அவர் சும்மா இருப்பாரா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சார், ஒரு டெலிவரி முடிக்கணும்னா 4 கிலோமீட்டருக்கு 20 ரூபா தான். அந்த காசோட அருமை என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியும்.
சரி,
எங்கள் அப்பாவும் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு. நான் அந்த அளவுக்கு இதுவாகலை.
இல்லை குடியிலே அந்த லெவல் இந்த லெவல்லாம் ஒன்றும் கிடையாது. குடியே குடி தான், அவ்வளோதான். முதல்ல ஒழுக்கம் இல்லாததுன்னு சொல்லப்படுற ஒன்றில் பார்ஷியல் ஒழுக்கம்னு ஒன்று இருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? குடிக்கூடாது, அவ்வளோதான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இது அம்மா கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க கஷ்டப்படுவாங்களான்னு கேட்க மாட்டேன். அவங்களுக்கு வந்துட்டு அப்பா கூட வாழணும்னு ஆசை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் நான்.
எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் சார். ஆனால் அவருக்கு எனக்கு பிடிக்காது. அவளுக்கே தெரியும். பொறுப்பில்லாத மனுஷர். அவங்க ரொம்ப இதாக குடிச்சுட்டா மாட்டடிக்கிற இதுதான் கிடையாது. ரொம்ப அனுபவிச்சுட்டேன்.
உங்கள் அப்பாவுக்கு இன்னொரு முகம் இருக்குல்ல, அது உங்கள் அம்மாவுக்கு தெரியும். அது உங்கள்கிட்ட காட்டுற முகம் கிடையாது. உங்கள் ஆசை நியாயமான. பட் என்னன்னா அது பக்கம் அதுக்கு இன்னொரு ஒரு ஃபேஸ் இருக்குல்ல, அது அந்த வலி ரொம்ப பெருசு. நீங்கள் வாங்க, அம்மாவுக்கு பூ கொடுங்க. பூ கொண்டாப்பா.
வீரனுக்கு தெளிவு வந்தது.
பாரதிராஜா படத்துல மாதிரி தந்தன நந்தனா அந்த ரேஞ்சுக்கு போச்சு. புரியல என்ன வெக்கம், என்ன நினைச்சீங்க அவ்வளோ வெக்கன்னு?
பூ வைக்க கூடாதுன்னு ஒரு அவர் வாங்கி வாங்கி தராதது ஒன்று, எங்கள் அம்மாலாம் கூட வீக்கணும் ஒரு வைராக்கியம் ஒன்று வச்சுருந்தேன். ஒரு மேரேஜில் அவங்க சொந்தக்காரவங்க தான் நிறைய பூ, அவங்க இதில் எனக்கு நிறைய முடி இருந்ததுனால அன்னையும் உங்களுக்கு இவ்வளோ முடி இருக்குது பூ நிறையா வைங்க சொல்லி வச்சுட்டாங்க. அது என்னென்னா அங்கங்கே அலைஞ்சதில் பூ கொஞ்சம் நீளமாக வந்துடும் இல்லையா, முடியை தாண்டி வந்தோடனே அடி, எனக்கு செம்ம அடி.
என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
இவ்வளோ பூ வச்சுட்டு அதான் தப்பான வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் சொல்லி செம்ம அடி. ஏதோ கல்யாண வீட்லேயே அன்னைக்கே வந்து எனக்கு பூவை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, சொல்ல தெரியல, இவ்வளோ பிடிக்கும் பூவு. அந்த அடி அன்னைக்கு வச்சது தான், அன்னைக்கு கோவத்தில் அப்படி பிச்சு போட்டது தான்.
பாஞ்சாலிகளும் கண்ணகிகளும் கதைகளில் மட்டும் இல்லை, அவங்க நம்ம வாழ்க்கையின் பெண்களாக அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க.
கடவுள் இருக்கிறாங்க மாரு.